குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நானும் ரஜினி சாரும் ஒரு கம்பெனியில் சும்மா உட்காந்துட்டு பேசிகிட்டே இருக்கோம் அந்த காலத்துலலாம். அப்புறமா பார்த்தா அவர் எங்கேயோ இருக்கிறார். அப்போ கூட அவர் அதே மரியாதை, அது இன்னைக்கு பார்த்தாலும் கூட அவர் அப்படி தான் பேசுவார். எந்த மாற்றமும் இருக்காது. யார் எந்த ஹீரோ இருந்தாலும் சரி, என்னை பார்த்த உடனே ஓடி ஓடி வந்து கூட வந்தவங்க சாரதாம்மா வந்திருக்காங்க, ஜெயந்தி, ராஜஸ்ரீ, இவங்கெல்லாம் என் கூட வந்தவங்க தான். எல்லாரும் ஒரே வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் கேப்பில் தான் நாங்கள் எல்லோரும் வந்தோம். வந்தாலும் கூட அவங்க ஹீரோயின்ஸ் ஆகிட்டாங்களே, நான் ஏன் வரல அப்படின்னு எனக்கு அந்த எண்ணம். கொஞ்சம் வில்லி மாதிரி தெரிஞ்சாலும் கூட உள்ளம் ரொம்ப நல்ல உள்ளம் அந்த பொண்ணுக்கு. எல்லாரும் விட நல்லா பழகுவாவா. எப்படி ஆச்சுன்னு தெரியல, அவ்வளோதான். ஏன்னா அடுத்த நாள் நானும் அவளும் நடிக்கிறதுக்கு Hyderabad-இல் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த பொண்ணு வரும், நாங்கள் 2 பேரும் ஷூட்டிங் இருக்கேன்னு. கடைசியில் பார்த்தா இந்த செய்தி வந்தது. அந்த பொண்ணு சாகாமல் இருந்தால் நெக்ஸ்ட் டே நாங்கள் 2 பேரும் தெலுங்கு படம் வந்தோம். பாரதி ராஜா சார் அண்ணா பயம் இருக்கும். ஏன்னா அவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சுட்டு அவர் எதுவும் சொல்ல மாட்டார். அப்படி வரலன்னா கொஞ்சம் ஒரு 16 17 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். என் வீட்டுக்காரர் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். இன்றைக்கும் சரி, அன்றைக்கும் சரி, என்றைக்காவது சரி, எது சரி அப்படின்னு சொன்னால் தான் யாராவது நம்ம மேலே கை போடுவாங்க. நீ தூரமாக நில்லுன்னு சொன்னால் யாருக்கு நெருங்கி வர மாட்டாங்க. அவங்க சினிமாவில் கேரக்டர் கொடுக்க மாட்டாங்க. அவர் இருக்கிற இடத்துல நம்ம வராமல் பண்ணிடுவாங்க. அதை தவிர உயிர் எடுக்க மாட்டாங்களே.
IndiaGlitz நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட் தான் பார்க்க போறோம். எஸ், கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே திரையில ரொம்ப பரிச்சயமானவர்கள் இவங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பழம்பெரும் நடிகை, டப்பிங் ஆர்டிஸ்ட், இவங்களோட லிஸ்ட் எடுத்தா வந்து அவங்க சாதிச்ச விஷயங்களும் வந்து ஒரு பெரிய லிஸ்டா போகும். So with no further delay, let's welcome dubbing Janaki அம்மா அவர்கள். வணக்கம் ஜானகிமா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு வந்தோடனே எங்க கண்ணில் முதல்ல மாட்டுறது வாங்கி வச்ச விருதுகள், கேடயங்கள், அவார்டுகள் தான். எக்கச்சக்கமான விருதுகள் வாங்கி வச்சிருக்கீங்க. ஆனா 2018க்கு அப்புறமா பெருசா வந்து திரையில உங்களை பார்க்க முடியலையே, ஏன்?
ஏன்னா புது புது ஆர்டிஸ்ட் எல்லாம் வராங்க, புது டைரக்டர்ஸ் எல்லாம் வராங்க.
ஆஹா,
அதனால பழசு பழசு தான், புதுசு புதுசு தான் அப்படி.
அப்படி வந்து நீங்களா வந்து வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, திரும்பவும் உங்களை வந்து திரையில பார்க்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். வாய்ப்புகளும் வரும், கண்டிப்பா பார்க்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. ஃபீல்டு விட்டு நான் வேலைக்கு போகல, ஃபீல்டில் தான் இருக்கேன்.
ஆஹா
சீரியல்ஸ் எல்லாம் நடிச்சிட்டு இருக்கேன். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்குது எனக்கு.
ஆஹா
ஏன்னா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் தமிழ் சீரியல்ஸ் எல்லாம் நடித்து தெலுங்கில் இப்போ நடிச்சிட்ருக்கேன் நான்.
ஆஹா.
படங்கள் கூட தெலுங்கு படங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போ.
நடிப்புக்குள்ள வந்து நீங்க 9 வயதுக்குள்ள இருந்தே வர ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து பல வருடங்கள் தாண்டியாச்சு நம்ம. ஸோ இப்போ திரும்பி பார்க்கணும்னு ஜேர்னி எப்படி இருக்கு?
கொஞ்சம் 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 அப்படி அப்படியே போயிட்டே இருக்கேன்.
ஆஹா.
ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. ஹாப்பியாக இருக்கேன் நான். ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஹாப்பியா இருக்கீங்க. ஆஹா.
இன்னும் ஆண்டவர் எனக்கு சக்தி கொடுக்குறாரு. சக்தி இருக்கிற வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
எல்லா லாங்குவேஜ்லயும் படங்கள் பண்ணியாச்சு, டப்பிங் நிறைய பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து ஜானகி அப்படிங்கிறவங்க வந்து நடிகையா வெளில மக்களுக்கு பரவலா தெரிந்த திரைப்படம் எதுவா இருக்கும்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பூ கைலாஸ் தான் போட்டு வச்சதே.
தெலுங்குல.
தெலுங்கு கன்னடா. அது
ஆஹா.
என்டி ராமாராவ், நாகேஸ்வரராவ், ஜமுனா அவங்க ரெண்டு பேரும் ஏவிஎம்மில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது ஜானகி. ஆனால் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணது தெலுங்கில் வந்து சங்கராபரணம்.
ஆ.
தமிழில் போனால் பாக்யராஜ் சார் படம் எல்லாம் பண்ணேன் நான். அதனால் நல்லா ஒரு பேர் இது வந்தது எனக்கு.
ஆஹா.
அதனால் நிறைய டைரக்டர்ஸ், தமிழ் டைரக்டர்ஸ், பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாருக்கிட்டையும் பண்ணேன் நான். எல்லா ஹீரோஸ்க்கும் மதராக பண்ணேன் நான்.
அதுவும் கேபி சாரோட ஆஸ்தான செட்டில் நீங்களும் ஒருத்தர் அப்படிங்கிறது வந்து அந்த விருது, அந்த அவார்ட் போட்டோலே தெரியுது.
கேபி சார் பிக்சர்ஸில் நான் அதிகமாக பண்ணலை.
ம்.
நான் பெருமையாக சொல்லிக்கணுன்னா கே விஸ்வநாத் சார் படத்தில் தான் நிறைய படங்கள், 18 படங்களை பண்ணேன் நான்.
அடேங்கப்பா.
இவர் படம் ஒரே ஒரு படம் தான் பண்ணேன் நான் கேபி டைரெக்ஷனில்.
ம்ஹும்.
அதனால் எல்லாமே பாரதி ராஜா, பாக்யராஜா இவர் எல்லாருக்கிட்டையும் நான் பண்ணேன். ஒரு நல்ல கேரக்டர்ஸ் தான் போட்டேன் நான்.
இப்ப வரைக்கும் எந்த திரை பிரபலங்களோட நீங்க வந்து ஒரு டச்லயோ ஒரு தொடர்புலயோ இருந்துட்டே இருக்கீங்களா? யாராவது இருக்காங்களா?
இல்லைம்மா, எப்படின்னா நானும் என் வீடு, ஷூட்டிங்கு, என் பசங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுக்குமே நான் போக மாட்டேன். அங்கே போனால் ஹலோன்னா ஹலோ, அவ்வளோதான். வணக்கம்னா வணக்கம், அவ்வளோதான். ஆனால் எல்லாரோட என் கூட நல்லா பழகுவாங்க, நானும் அவங்களோட இருப்பேன், அவ்வளோதான்.
நீங்க வந்த பீரியட்லயே தான் உங்க கூடவே வளர்ந்தவங்க தான் நம்ம Rajini sir, Kamal sir, Bhagyaraj sir எல்லாருமே. ஸோ அப்போ நீங்க கூட நடிக்கும் போது ரஜினி சாரோ இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்து பிற்காலத்துல பெரிய ஸ்டாரா வர போறாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா, நினைச்சீங்களா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இவங்க இப்படி வருவாங்க கண்டிப்பாக, அவங்கவுங்க அதிர்ஷ்டம், டேலண்ட்டு, மெயின் டேலண்ட்டு, அதிர்ஷ்டம் ரெண்டும் இருக்கணும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுக்கு. சாதாரணமாக இருந்தாலும் கூட நானும் ரஜினி சாரும் ஒரு கம்பெனியில் சும்மா உட்காந்துட்டு பேசிகிட்டே இருக்கோம் அந்த காலத்துலலாம். அப்புறமா பார்த்தா அவர் எங்கேயோ இருக்கிறார். அப்போ கூட அவர் அதே மரியாதை, அது இப்போ இன்றைக்கி பார்த்தாலும் கூட அவர் அப்படி தான் பேசுவார். எந்த மாற்றமும் இருக்காது.
ஆஹா.
யார் எந்த ஹீரோ இருந்தாலும் சரி, என்னை பார்த்த உடனே ஓடி ஓடி வந்து என்னம்மா இப்படியம்மா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, இதான் கேட்பாங்க.
ஏன்னா ரஜினி சாரோட ராஜாதி ராஜா, மாப்பிள்ளை போன்ற படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் சந்திக்கிற சந்தர்ப்பம் வரும்போது ஒரு நட்போ ஒரு அண்ணன் தங்கை ஏதோ ஒரு உறவு அங்க வளர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கும் அவருக்கும் இருந்த ஒரு நல்ல மெமரி ஏதாவது இருக்கா? உங்களை அவர் கிண்டல் பண்ணதோ ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கு?
அவர் எல்லாரும் எங்கே போனாலும் நல்லா பேசுவார். அதுதான், எந்த ஆர்டிஸ்டாக இருந்தாலும் கூட நல்லா பேசுவாங்க.
ஓகே.
அதுக்கு மேலே எதுவுமே நான் பேசுகிறதும் கிடையாது, அவங்களோட பழகுறதும் கிடையாது.
பழக்கம் கிடையாது. அண்ட் ஜானகி அம்மா வந்து 1980கள் ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய திரைப்படங்கள் உள்ள கமிட் ஆக ஆரம்பிச்சிங்க. ஸோ அந்த டைம்ல நீங்கள் நிறைய கேரக்டர்ஸாக சூஸ் பண்ணீங்க. ஹீரோயினா வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து நீங்கள் அந்த சைடு வரவே இல்லை. அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு நடிகை இல்லை.
ஒரு ஜாப் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். அந்த காசு வச்சு என் குடும்பத்தை காப்பாற்றிக்கணும், என் பசங்களை காப்பாற்றிக்கணும், என் இது பார்த்துக்கணும், அதுதான் தவிர வேறு எந்த எண்ணமும் ஐயோ நான் ஹீரோயின் ஆகலையே அப்படி இப்படின்னு எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. என் கூட வந்தவங்க சாரதாம்மா வந்திருக்காங்க, ஜெயந்தி, ராஜஸ்ரீ, இவங்கெல்லாம் என் கூட வந்தவங்க தான். எல்லோரும் ஒரே வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் கேப்பில் தான் நாங்கள் எல்லோரும் வந்தோம்.
முன்ன பின்ன.
வந்தாலும் கூட அவங்க ஹீரோயின்ஸ் ஆகிட்டாங்களே, நான் ஏன் வரல அப்படின்னு எனக்கு அந்த எண்ணம் அப்போவும் இல்லை, இன்றைக்கி கூட இல்லை.
அடடா.
ஏன்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு நல்லா நடிக்கிறாங்க இந்த அம்மா அப்படின்னு ஒரு பேர் வந்தது, அது போதும் எனக்கு.
உங்க பீரியட்ல இருந்த ஒரு கதாநாயகி இப்போ வந்து நம்மளோட இல்ல, அவங்க நினைச்சு நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன், அவங்களோட செய்தியை நான் டிவியில பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டேன்ற மாதிரி யாராவது இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இருக்குது. நிறைய பேர் அப்போ இருக்கிறவங்க இப்போது கிடையாது. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ஐயோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மனோரமா அம்மா ரொம்ப பழகி இருப்பாங்க.
ஆச்சி.
அந்த அம்மா எங்கே பார்த்தாலும் வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. 2 பேரும் இது நம்மாள் படத்தில் நாங்கள் நடித்தோம். அதே மாதிரி நிறைய படத்தில் நாங்கள் சேர்ந்து நடித்தோம்.
ஆஹா.
அந்த அம்மா இல்லைன்னு அந்த அம்மா கேரக்டரெல்லாம் பார்க்கும்போது ஒரு நடிகை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் தோணும்.
ஸோ ஆச்சியம்மாவோட மறைவு தான் உங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருந்தது.
ஆமாம் ஆமாம்
ஓகே. அண்ட் பாக்கியராஜ் சாரை பத்தி பேசணும். அவசர போலீஸ் 100 படத்துல நடிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ அந்த படத்துல வந்து பாக்கியராஜ் சார் இருப்பாங்க, silk smitha அம்மாவும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல.
ஆமாம்
ஸோ இவங்களோட நடிச்ச அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? அந்த அந்த படம் முடிஞ்ச ஒரு சில வருடங்களே வந்து silk smitha அவர்களும் வந்து மறைஞ்சிட்டாங்க.
ஆமாம்
ஸோ அந்த செய்தி உங்களுக்கு எப்படி இருந்தது கேட்கும்போது?
ஆமாம். அந்த பொண்ணும் ரொம்ப நல்ல பொண்ணு. மேலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் வில்லி மாதிரி தெரிஞ்சாலும் கூட உள்ளம் ரொம்ப நல்ல உள்ளம் அந்த பொண்ணுக்கு.
ஆஹா.
எல்லாரும் விட நல்லா பழகுவாவா, ரொம்ப சாஃப்டாக இருப்பாவா, சாஃப்டாக பேசுவா, அதெல்லாம் இருக்குது அந்த பொண்ணுக்கிட்ட. ரொம்ப நல்ல பொண்ணு. அதை விட அந்த பொண்ணை பற்றி இது சொல்கிறதுக்குமே இல்லை எனக்கு.
ஆஹா.
அப்படி நிறைய படங்கள் பண்ணோம் நாங்கள் 2 பேரும்.
ஓ.
அதாவது கடலோர கவிதைகள் வந்து நாங்கள் 2 பேரும் பண்ணோம். அதில் வந்து அந்த பொண்ணு தெலுங்கு தமிழில் பண்ணாலும் தெரியல, தெலுங்கில் மட்டும் ஒரு நல்ல கேரக்டர், சரத்பாபுவோட ஒய்ஃப் கேரக்டர் பண்ணாவ.
ஆஹா.
அப்படி நாங்கள் பண்ணும்போது ரொம்ப நல்ல பொண்ணு அது. நல்லா பழகும், அது நல்லா பேசும் அது. அதனால் அந்த பொண்ணு பாவம் எதுக்கு அப்படி ஆச்சுன்னு தெரியல, அவ்வளோதான். ஏன்னா அடுத்த நாள் நானும் அவளும் நடிக்கிறதுக்கு Hyderabad-இல் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த பொண்ணு வரும், நாங்கள் 2 பேரும் ஷூட்டிங் இருக்கேன்னு.
ஆஹா.
கடைசியில் பார்த்தா இந்த செய்தி வந்தது.
ஓ.
வந்ததுமே எனக்கு அப்படியே ஒரு அதிர்ச்சி, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு, அவ்வளோதான். அடுத்து அந்த பொண்ணு சாகாமல் இருந்தால் நெக்ஸ்ட் டே நாங்கள் 2 பேரும் தெலுங்கு படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் Hyderabad-இல்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் போக வேண்டியது.
ஆமாம், அங்கே இருக்கேன் நான், நாங்கள் Hyderabad-லே இருக்கேன். இந்த பொண்ணு வந்து ஜாயின் பண்ணணும் அங்கே.
Okay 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 okay.
வரவே இல்லை, என்ன இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு.
நீங்க ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு ஃபேன் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அவரை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, அவர் படங்கள் விரும்பி பார்ப்பீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவரை வந்து சந்தித்த அனுபவம் இருக்குங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அவர் படத்தில் ஏதோ ஒரு படத்தில் நானும் 2-3 படம் என்ன பண்ண, ஆனால் காம்பினேஷன் எல்லாம் வரல.
ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணேன் நான். அவர் புத்தி, எல்லாருக்கும் உதவு பண்ணுற ஒரு எண்ணம் இருக்குது பாருங்கள், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த டான்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க வீட்டுக்கு போனால் இப்படி பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க, இந்த சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓஹோ ஓகே, அதனால தான் இவ்வளோ பெரிய சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார் அவருன்னு நினச்சுவேன் நான். ஏன்னா அவர் புத்தி ரொம்ப நல்ல புத்தி, இன்னொருத்தருக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது பாருங்கள், அது எப்போவுமே நல்லா இருப்பாங்க.
ஆஹா. நல்ல விஷயம்.
ஆமாம்,
அவரோட திரைப்படங்கள்ல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? அடிக்கடி பார்க்க வாய்ப்பு கிடைச்சாலும் நான் பார்ப்பேன் தவறாமன்னா அது எந்த படமா இருக்கும்?
பசங்க எல்லாரும் 5 பேர் 6 பேர் ஹீரோயின்லாம் நடிப்பாங்க இல்லையா, அது என்ன படம், லதா இவங்கெல்லாம் நடித்தாங்க அந்த படம்.
ஓகே.
சோஷல்.
கடவுள் ஒரு நாள் அந்த பாட்டு கூட வருமே.
ஆமாம், சோஷல் படம் அது.
ஓகே, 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 தெரிஞ்சிருச்சு அந்த படம்.
அதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் அந்த படம் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. சூப்பர்.
அப்புறம் அவங்க 2 பேரும் ஜெயலலிதா அவங்க 2 பேரும் நடித்தாங்க அந்த கப்பலில் ஒரு படம், அது பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அது ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
சூப்பர். அதுவும் அந்த பறவை போல படம் கரெக்டா?
ஆமாம்,
சூப்பர். ஆயிரத்தில் ஒருவன் படம் ஞாபகம் வந்துருச்சு.
ஆயிரத்தில் ஒரு.
Okay, super.
ஆமாம்
So MGR sir படங்கள்னாலே வந்து அதுக்கு ஒரு தனி மவுசு தான்.
ஆமாம், அது தனி ஒரு இது.
இந்த பக்கம் பார்த்தா வந்து அதே டைம்ல சிவாஜி சாரும் வந்து ஹிட்டு, அவரோட படங்களும் சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவர் கூட உங்களுக்கு ஏதாவது வந்து ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்களா?
ஆமாம், தாவணி கனவுகள் படத்தில் அவரோட நான் நடித்தேன் நான்.
அடடா, எல்லாருமே இருக்காங்களே அதுல. பார்த்திபன் சார், பாக்கியராஜ் சார்.
ஆமாம் ஆமாம், அதில் ஒரு சீனு எங்கள் 2 பேர் காம்பினேஷன் வரும். ஒரு சீனில் பேசுவார் நல்லா, என்னை பார்த்து என்ன இப்படி அப்படின்னு. நான் அதிர்த்தி அவர் பேசுவேன், யார் நீங்கள், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க என் பொண்ணு அது இது நானும் பேசுவேன். அப்புறமா சொல்கிறாரு, நல்லா நடிச்சிருக்கீங்கம்மா, எங்கேருந்து வந்தீங்க அப்போ தான் பேசினார்.
அடடா.
இல்லை நான் தெலுங்கு சார், இந்த மாதிரியே வந்திருக்கேன். சரிம்மா சரிம்மா.
அதுல வந்து ராதிகா அம்மாவும் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், எல்லோரும் இருக்காங்க அதில்.
இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு ஒரு பெண்மணிக்கு பயப்படுதுன்னா அது ராதிகா சரத்குமார் அவர்களுக்காக தான் இருக்கும். அவங்கள பார்த்தாலே ஒரே ஒரு ஷாக்கு ஜர்க்கு எல்லாரும் கொடுப்பாங்க.
ஆமாம்,
நீங்க அவங்க கூட ஒர்க்கே பண்ணியிருக்கீங்க. அந்த பீரியட்ல ராதிகா எப்படி இருந்தாங்க செட்ல?
ராதிகா கூட நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன், தெலுங்கு படம் எல்லாம் பண்ணியிருக்கேம்மா.
ஓ, தெலுங்கு சைடு.
ஆமாம்மா, ரொம்ப நல்லா பண்ணும்மா. அந்த நீங்கள் நடிக்கிற மாதிரி அந்த இதெல்லாம் கிடையாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அவங்க.
ஸ்ட்ரிக்டெல்லாம் இல்ல. ஓ,
பார்க்குறதுக்கு அப்படி இருப்பாங்க தவிர பழகுனா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
Super super super.
எங்கேயும் ஒரு சந்தர்ப்பத்தில் என்னை பார்த்துட்டு, அம்மா நீங்களும் நடிக்கிறீங்க நானும் நடிச்சிட்ருக்கேன் இன்னும் அப்படின்னாங்க ஒரு நாள்.
ஓ, ரீசெண்டா?
அது மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அவங்க, அந்த அம்மா.
சூப்பர். சரி, நீங்க நிறைய பேரோட ஒர்க் பண்ணாலும் நான் கேட்கணும்னு நினைச்சு வந்தது யாருன்னா நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான்.
ஆமாம்,
ஏன்னா அவர் கூட வந்து எங்க முதலாளி பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த படங்கள்லாம் பண்ண போது
எங்கள் முதலாளி பண்ணியிருக்கேன், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கேன்.
எனக்கு மட்டும்தான்.
அப்புறம் சிறை பறவை பண்ணியிருக்கேன். நிறைய படங்கள், கிட்டத்தட்ட 6-7 படங்கள் நடிச்சிருக்கேன் அவர் கூட.
ஆஹா.
ரொம்ப நல்லா ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் யாருன்னு சொன்னால் விஜயகாந்த் சார் சொல்லணும்.
ஹைஃபைமா, சூப்பர்.
எதுக்குன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததே ஷூட்டிங்கு முடிஞ்சு டாப் டு பாட்டம் மேலே ஆர்டிஸ்ட்லேருந்து கீழே அசிஸ்டண்ட் வரைக்கும் துணி எடுத்து கொடுத்தார் அவர். அப்போ தான் நான் பார்த்தேன், ஓஹோ படம் ஃபினிஷ் ஆன உடனே இப்படி கொடுப்பாங்க போல் இருக்கே அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஓ!
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் வந்து ஏதோ நான் சீரியல் ஷூட்டிங்கில் இருக்கேன், எல்லோரும் ஸ்வீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. என்னப்பா என்ன விசேஷம்னா, என் கேப்டன் சார் பிறந்த நாளும்மா, இந்த நீங்கள் இந்த வண்டியெல்லாம் கொடுத்தது அவர்தாம்மா, அவர் நல்லா இருக்கணும், கேப்டன் சார் பிறந்த நாள், அதனால தான் நாங்கள் ஸ்வீட்டில் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அடடா!
ஸோ அந்த அளவுக்கு அவர் எல்லா ஜனங்களும் கையில் வச்சுக்கிட்டு நல்லா பழகி அவங்களோட அவங்களுக்கு எது வேணுமோ எந்த உதவி தேவை இருந்தாலும் அவர் போய் பார்த்துட்டு பண்ணி அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி கூட கேப்டன் சாருன்னா அவ்வளோ இதாக பார்ப்பாங்க ஜனங்க. அவங்கவுங்க மனசுக்குள்ளே அவர் கண்டிப்பாக இருப்பார், எப்போவுமே.
இருக்காரு. ஸோ கேப்டன் இடையில திடீர்னு அரசியலுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கேப்டனோட உடல் நலத்துல நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. நம்ம எல்லாம் நியூஸ்ல பார்த்திருப்போம். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா நாங்க ஒரு பொதுமக்கள் எங்களுக்கே ரொம்ப பாதிப்பா இருந்துச்சு. என்னடா நல்ல மனுஷன் இப்படி ஆயிட்டாரேன்னு. நீங்க கூடவே 6, 7 படங்கள் ஒர்க் பண்ணீங்க.
கேப்டன் சார் போய் பார்க்கணும் பார்க்கணும், போய் பார்த்தா பார்ப்பாரா, இப்போது நம்ம உள்ளே விடுவாங்களா ஜனங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு நான் நிஜமாகவே அவர் எட்டி கூட பார்க்கல.
உங்களை எப்படி விடாம?
நான் மனசுக்குள்ளேயே நினைக்கிறது, ஆண்டவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், இதுதான் நான் வேண்டிக்குவேன் எப்போவுமே.
அண்ட் நீங்க எவ்வளவு படம் பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து கோகுலம் படம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிந்த படங்கள் தான் நடிச்சிருக்கீங்க நீங்க கூட.
ஆமாம்,
பட் ஆனாலும் வந்து உங்களோட அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாம்மா. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட பெரிய பெரிய கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணேன் நான்.
ஆ.
ரொம்ப பெருமையாக தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
அந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இப்போ இல்லாட்டாலும் கூட டெய்லி ஏதோ ஒரு படம் வந்துகிட்டே இருக்குது.
ம்.
பார்த்தவங்க அம்மா உங்கள் படம் பார்த்தேன் நான், உங்கள் படம் பார்த்தேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஆஹா.
ஸோ அது போதும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு, வேறு எதுவுமே வேண்டாம்.
dubbing janaki அப்படின்னு தான் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் கஸ்தூரி அம்மா அவங்களுக்கு வந்து டப்பிங் கொடுத்துருந்தீங்க. அப்படியே வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்க. டப்பிங் மீது ஆர்வம் எப்படி வந்தது?
நான் டப்பிங்கு மட்டும் இல்லை, குரூப் டான்ஸ் ஆடிருக்கேன், டப்பிங்கு பேசியிருக்கேன், நாடகத்தில் நடிச்சிருக்கேன், படங்களை சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணேன்.
ஓ! ஸ்டேஜ் ஷோ தெரியும். ஆ. டெலிவிஷனும்.
ஆமாம், எது வந்தாலும் நமக்கு காசு எனக்கு தேவை இருந்தால் அந்த வேலையெல்லாம் நான் இது தப்பு இல்லை, நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், கஷ்டப்பட்டு நான் காசு வாங்குறேன். எத்தனை அந்த ஏற்காடு வெயிலெல்லாம் போய் குரூப் டான்ஸ் ஆடிருக்கேன் நான். அப்போ எல்லாம் இவங்க நம்ம ஸ்ரீதேவி அவங்க அம்மா ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் இருக்காங்க. என் கூட அவங்களும் ஆடிருக்காங்க.
ஓ!
அவங்கள கூட நாங்கள் ஆடிருக்கோம். ஸோ எதுவுமே இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு நான் வெக்கப்படலை.
ஓகே.
ரொம்ப பெருமையாக தான் நான் சொல்கிறேன். கஷ்டப்பட்டு தான் நான் வந்தேன் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. கஷ்டப்பட்டு நின்னேன் நான். சௌகரமாக இருக்காங்க, சிங்கர் ஜானகி அம்மா இருக்காங்க. ஸோ அதனால் ஜானகி ஜானகின்னா யாருன்னு தெரியாததுனால dubbing janaki அப்படின்னு எல்லோரும் கூப்பிடுறாங்க.
பேரு கன்ஃப்யூஸ் ஆகக்கூடாது. அப்படின்னு பேர் வந்துருச்சு. அந்த காலத்துல நம்ம குடும்பத்துல எல்லாரும் பயப்படுவாங்க. ஐயோ! சினிமாக்கு பிள்ளைய அனுப்புறதா? பிள்ளை கெட்டு போயிருமே, பேர் கெட்டுருமேலாம் பயந்த காலம் இருந்துச்சு. ஸோ அந்த காலத்துல சேஃப்டி எப்படி இருந்துச்சு? பெண்களோட அந்த பாதுகாப்பு எப்படி இருந்துச்சு மீடியால?
ஒரு 16 17 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் வந்தேன்.
ம்ஹ்ம்.
என் வீட்டுக்காரர் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். ஒன்று சொல்கிறேம்மா நான், இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி என்றைக்காவது சரி, ஒரு விஷயம் மட்டும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எந்த பொண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம நான் எது சரி అని சொன்னால் தான் யாராவது நம்ம மேலே கை போடுவாங்க.
ம்.
நீ தூரமாக நில்லுன்னு சொன்னால் யாருக்கு நெருங்கி வர மாட்டாங்க.
ம்.
அவங்க சினிமாவில் கேரக்டர் கொடுக்க மாட்டாங்க. அவர் இருக்கிற இடத்துல நம்மளை வராமல் பண்ணிடுவாங்க. அதை தவிர உயிர் எடுக்க மாட்டாங்களே, நம்ம கொலை பண்ண மாட்டாங்களே.
ம், ம், ம்.
அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சரண்டவங்க சொல்ல நம்ம வராமல் பார்த்துக்குவாங்க, அவ்வளோதான் பண்ணுவாங்க.
அது இல்லன்னா நான் வேற வேலைக்கு போயிருக்கலாம்.
ஆமாம், வேறு எதுவுமே இல்லைம்மா, நம்ம இஷ்டம்தான். ஒரு பொண்ணு விரும்பி போனாதான் அது தப்பு. வேண்டாம், என் குடும்பம், நான் இருக்கேன், நான் இப்படி தான் இருப்பேன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது. எந்த ஆம்பளை கூட நெருங்கி வர முடியாது. அதை நான் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் அப்படி தான் நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறோம் நாங்கள்.
உங்கள மொத முதல்ல கேமரால படம் புடிச்ச அந்த சீன் ஞாபகம் இருக்கா? அந்த திரைப்படம் ஞாபகம் இருக்கா? மொத முதல்ல நான் நின்னது இதுல தான். ஞாபகம் இருக்கா?
என்ன சீனுன்னு ஞாபகம் இல்லை. அந்த ஜமுனாவோட என்ன சொல்லுவாங்க, அது ஃப்ரீ இப்போது ஸ்டைலாக ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ எல்லாம் செலிக்கத்து தோழி தோழி
தோழி. ஆ. சரி, நெறைய வாய்ப்புகள் வந்து அம்மாக்கு வந்திருக்கும். அதுல ஒரு சில வாய்ப்புகள் வந்து ஏதோ சில காரணங்களால குடும்பத்த பாத்துக்கணும், இல்ல டேட்ஸ் இல்ல அப்படின்றதால தவற விட்டுருப்பீங்க. அந்த மாரி தவற விட்ட வாய்ப்புகள பத்தி ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நிறைய இருக்கம்மா. அந்த மாதிரி டேட்ஸ் எல்லாமே பண்ண முடியாத கேரக்டர்ஸும் நிறையா இருக்குது. நாளைக்கு ஷூட்டிங்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேறு ஒருத்தர் வந்து ஆக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நடந்துருச்சு.
ஆ. அதுவே நடந்திருக்கு.
அது எதுக்கு நடந்துச்சு, என்னால் எதுக்கு என்ன தவறு நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி கூட நிறைய நடந்துச்சு. கொஞ்சம் நான் ஒரு 1 hour சரி ஓகே நமக்கு இல்லை. ஆனால் நான் ஆண்டவரை நம்புகிறேன், இது நமக்குன்னு இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வரும்.
பல நூறு படங்கள் பண்ணியாச்சு. பல பல நடிகர்களோட வொர்க் பண்ணியாச்சு. இருந்தாலும் என் வாழ்நாள் முழுக்க நான் இந்த படத்துல வேல பார்த்தத நெனச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், பெருமைப்பட்டுக்கிறேன்ற படம் எது?
இது நம்மளால ஒரு நல்ல கேரக்டர். அதே மாதிரி தாவணிய கனவுகள் அது ஒரு நல்ல கேரக்டர்.
தாவணி கனவுகள். அத எப்படி விட்டீங்க? ஆ.
கடலோர கவிதைகள் தெலுங்கு, பாரதிராஜா சார் சீதா கோகச்சிலுக்கா, அது ஒரு நல்ல கேரக்டர்.
தெலுங்கு. ஓகே. இதெல்லாம் எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல் உங்களுக்கு.
ஆமாம்மா, எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் தான்.
ஓகே. ஆ.
நல்ல டைரக்டர்ஸு.
ம்ஹ்ம்.
பாலு மகேந்திரா சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அவர் எவ்வளோ அமைதியாக ஷூட் பண்ணுவார்.
Balu Mahendra sir, Bhagyaraj sir, Bharathi Raja sir, அப்புறம் நம்மளோட பாலச்சந்திரன் சார். இவங்க 4 பேர்ல யாரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்? இவங்களோட நடிக்க மட்டும் நான் கொஞ்சம் லைட்டா பயந்தேன். இல்ல ரொம்ப வந்து பதட்டமாவே நான் இருந்தேன்னா, அது எந்த இயக்குனரோட செட்ல?
பாரதி ராஜா சார் அண்ணா ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சுட்டு அவர் எதுவும் சொல்ல மாட்டார். அப்படி வரலன்னா கொஞ்சம் திட்ட மாட்டார்.
திட்டுவாரு.
சில பேர் திட்டுவாங்க, சில பேர் திட்ட மாட்டாங்க.
<laughs>
கொஞ்சம் சீரியஸாக பண்ணு அப்படின்னுவார், அவ்வளோதான்.
சீரியஸா. ஆ.
ஆனால் செஞ்சு காட்டுவார். அது கரெக்டாக பிடிச்சிக்கணும் நம்ம.
ஆஹாஹாஹா.
அது செஞ்சு அவரை காட்டும்போது இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்போது நம்ம அது பிடிச்சிக்கிட்டு பண்ணிட்டா ஓகே அவருக்கு.
அம்மா நம்ம வந்து ஷூட்டிங்க்காக பல ஊர்கள், பல லொகேஷன் போயிருப்போம். பல இடங்கள் சுத்தி பார்த்திருப்போம். அதுல நான் இந்த லொகேஷன்ல போய் ஷூட் பண்ணேன். அந்த லொகேஷன் எனக்கு ரொம்ப புடிச்சிருக்குன்னு ஞாபகம் இருக்கா ஏதாவது ஒரு இடம்?
நாகர்கோயில் முட்டம் பீச் பாரதி ராஜா சார் படம் தான் அதெல்லாம்.
ஆஹாஹா.
கோபிச்செட்டிப்பாளையம் பாக்யராஜ் சார் படம்.
ஓ.
அதில் சில சில டைரக்டர்ஸுக்கு ஒரு சில பிடிச்ச இடங்கள் இருக்குது.
இருக்கு.
ஆமாம்
ஸோ அங்கெல்லாம் போய் ஷூட் பண்ணது உங்களுக்கு நினைவுல இருக்கு.
ஆமாம். ஏற்காடு நம்ம இவர் மணிவண்ணன் சார்.
மணிவண்ணன் சார் வந்து ஒரு மல்டி டேலண்டட், நம்ம இண்டஸ்ட்ரி கிடைச்ச ஒரு சொத்துன்னு சொல்லலாம் தமிழ் சினிமால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திடீர்னு வந்து வசனம் சொல்வாரு, டைரக்ஷன் பண்ணுவாரு, கேரக்டர் பண்ணுவாரு, வில்லனாவும் பண்ணுவாரு. ஸோ அவரோட உங்களுக்கு அந்த நடிச்ச அந்த அனுபவம் ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம். தெலுங்கு படம் ஒரு 2 படம் என்னமோ நடித்தேன் நான். தமிழ் நடித்தேன் நான்.
ம்.
ஸோ அதனால் ரொம்ப நல்லா பழகுவார் அவர்.
நானும் ஒரு நடிகை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டோ, படிப்பை பாதியில விட்டோ வந்து நம்ம ஊரை நோக்கி வராங்க, சென்னையை நோக்கி வராங்க. ஸோ அந்த பெண்களுக்கு ஒரு சீனியர் நடிகையா ஒரு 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 ஆலோசனை சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
நம்ம வீட்டில் நம்ம பசங்களே நம்ம பேச்சு கேட்காம இருக்கும்போது வெளி பசங்க எப்படி கேட்பாங்க? அதே மாதிரி நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியை நம்பி வந்தோம், ஸோ இதில் பிழைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது நல்லா நம்ம எந்த வேலை செஞ்சாலும் மனசு வச்சு கரெக்டாக நடத்தி செய்யணும். எந்த வேலை இருந்தாலும் நான் மனசு வச்சு ஒரு சின்ன கேரக்டராக ஓகே அது நல்லா டைரக்டர் என்ன சொல்கிறாரு, ஆர்டிஸ்ட்டை பக்கத்தில் என்ன நடிக்கிறாரு, எப்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க பேசிட்டு நீங்கள் செல்லுன்னு அவங்கக்கிட்டே போனால் எதுவுமே வராது. நாங்கள்லாம் அப்படி தான் கஷ்டப்பட்டு வந்தோம்.
வேலைக்காகாது. ம்ஹ்ஹ்ம்.
யார் யார் என்ன பண்ணுறாங்க, எந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க, டைரக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டு கேட்டு தான் நாங்கள் நின்று நின்று எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்தோம்.
நீங்க வந்து இத்தனை துறையில இருந்ததால ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பட்ட ஒரு அவமானமோ இல்ல ஒருத்தவங்க உங்களை வந்து தவறா ட்ரீட் பண்ணதோ உங்க மனசை பாதிச்சு அதனால வந்து நான் வந்து லைஃப்ப சீரியஸா எடுத்துக்கிட்டேன்ற மாதிரி தருணம் இருக்கா?
ஆனால் எனக்கு கால் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப வலிக்கும். எனக்கு கால் மேலே கால் போட்டு உட்கார்றது தான் பழக்கம்.
பழக்கம்.
எங்கே போனாலும் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துக்குவேன்.
ம்.
அவங்க பெரியவங்க இருக்காங்களா சின்னவங்க இருக்கிறாங்களா எதுன்னு எனக்கு தெரியாது. அப்படி உட்காந்தா தான் எனக்கு கால் நல்லா இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் தெரியாமல் அப்போது இன்னும் சின்ன வயசு, ஒரு 16 17 வயசு இருக்கும்.
ம்.
நான் அப்படி தான் செட்டில் உட்காந்தேன். அந்த டைரக்டர் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு முதல்ல அந்த பொண்ணு வெளியே போக சொல்லு. ஏன்?
வெளியவே போ சொல்லிட்டாரு.
ஆமாம், ஏன்னு வெளியே வந்தால் மேனேஜர் சொல்கிறாரு, ஏம்மா டைரக்டர் அங்கே இருக்கார், நீ ஏன் அப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு. சார் தப்பா சார் அப்படி உட்காந்துட்டா எனக்கு கால் வலி அப்படி தான் உட்காந்து, அப்படியெல்லாம் உட்காரக்கூடாது. ஓகே சார் அப்படின்னு நான் வெளியே வந்துட்டேன். அப்போ மட்டும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
வருத்தப்பட்டீங்க.
ரொம்ப நாள் கழித்து அப்புறம் ஒரு டைரக்டர் சொன்னார், நீ எதுக்கு உன் கேரக்டரு கம்மி பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியாது சார் எனக்கு. ஏன்? இல்லையா, ஒரு ப்ரொடியூசர் வரும்போது நீங்கள் உட்காந்து ஏந்திருக்கலையா, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கீங்களா?
இப்பவும் அத பண்றாங்களா?
ஆமாம், இருந்தாலும் தெரியாமல் கால் அப்படியே போயிடும் எனக்கு. மறுபடியும் ஓ இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு அப்படியே உட்காந்துக்குவேன் நான் கொஞ்சம் நேரம். அந்த மாதிரி.
பல சாதனைகள் பண்ணியாச்சு, பல அவார்டுகள் வாங்கியாச்சு. இப்பவுமே எனக்கு வந்து இவங்க இன்னார் சொன்ன பாராட்ட நான் மறக்க மாட்டேன். அந்த பாராட்டு போதுங்க என்ன ஒரு சிறந்த நடிகையா நான் வந்து ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்ற பாராட்டு எது?
சலங்கை ஒலி படம் 100 டேஸ் ஃபங்க்ஷனில் ராஜ்கபூர் சார் காலையில் வந்து படம் பார்த்துட்டு வேர் is your mother அப்படின்னு கேட்டாராம்.
ஆஹா. அடடா!
அவன் சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது டைரக்டர் சொல்கிறாரு, நீங்கள் காலையில் கேட்டீங்க இந்த மாதா அப்படின்னு.
ஓ!
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. விஸ்வநாத் சார் சொல்லிட்டு, ஆமாம், அது ரொம்ப சந்தோஷம் தானே.
ராஜ் கபூர் சார்.
ஒரு பெரிய ஒரு ஹீரோ, ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர் நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
யார் மேலயாவது உங்களுக்கு கோவம் இருக்கா? இந்த துறையில வந்து இன்னார் மேல எனக்கு ஒரு கோவம் இருக்கு, அவங்க இத பண்ணல.
கோவமே வராது. யார் எந்த தப்பு பண்ணாலும் கோபம் வராது. வந்தாலும் அந்த க்ஷணம் திரும்பி போயிடும்.
ஸோ ஆன்மீகத்துல வந்து ஜானகி அம்மாவோட ஈடுபாடு எவ்வளவு? எந்த தெய்வம் வந்து உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படி இருக்குன்னா?
நான் கிறிஸ்டின், எங்கள் வீட்டுக்காரரு அவங்க கிறிஸ்டியன்ஸு. மேரேஜ் கிறிஸ்டியன் மேரேஜ் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ கிறிஸ்டியன் தான் நான் விரும்புகிறேன். சர்ச்சுக்கு போவேன். எங்கே போனாலும் 2 நிமிஷம் வீட்டில் இருந்து கண் மூடிக்கிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் நாங்கள் வெளியே போகிறோம். முன்னு வந்த உடனே ஆண்டவரே என்னை சேஃபாக வீட்டுக்கு சேர்த்துட்டேன்னு திரும்பி நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம்.
எனக்கு ஏதாவது அந்த மாதிரி சர்ச் போகும்போது நடந்த ஒரு சுவாரஸ்யமான தருணமோ, இல்ல வேண்டுன உடனே கிடைச்ச ஒரு விஷயமோ?
நான் வெளியே எங்கேயாவது அப்போ எல்லாம் டிக்கெட் எல்லாம் எடுக்கும்போது, இப்போ எல்லாம் ஆன்லைனில் எடுக்கிறாங்க பசங்க. அப்போ எல்லாம் டிக்கெட்டு எடுத்து கன்ஃபார்ம் ஆகலைன்னா வீட்டில் இருந்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு நான் போகிறேன், நான் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குள்ளே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகணும், நீ என்ன பண்ணுறியோ இது பண்ணுறியோ எனக்கு தெரியாது அப்படின்னு நான் போயிட்டே இருப்பேன்.
ம். வேண்டிக்கிட்டே போவீங்க.
ஆமாம், பாதி வழியிலேயே கன்ஃபார்ம் அப்படின்னு ஃபோனில் வரும்.
மெசேஜ் வரும். ஃபோனு.
அந்த மாதிரி எத்தனையோ எனக்கு
இன்சிடென்ட் இருக்கு.
நடந்திருக்கம்மா.
ஓகே.
நிறைய இன்சிடெண்ட் எனக்கு நடந்திருக்கு.
உங்களோட மத்த இன்டர்வியூஸும் நாங்க பார்த்தோம். இந்த இன்டர்வியூக்கும் நான் பார்க்குறேன். புடவைய வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா கட்டியிருக்கீங்க. உங்க புடவை கலெக்ஷன் வேற டிஃப்ரெண்ட்டா இருக்கு. எங்க ஷாப்பிங் போவீங்க?
சென்னையில் வாங்க மாட்டேன் நான், ஆந்திராவில் தான் நான் வாங்குவேன்.
ஆ.
சாரீஸ் எல்லாம் நான் ஆந்திராவில் தான் நான் வாங்குவேன்.
இப்ப சும்மா அவசரத்துக்கு ஒரு புடவை வாங்கினா கூட சென்னையில எங்கேயுமே வாங்கினது இல்லையா?
ரொம்ப புடவெல்லாம் வாங்க மாட்டேன், இருக்கிறது போதும்னு கட்டிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா அவங்க கொடுக்குறது இவங்க கொடுக்குறது மருமக கொடுக்குறது பசங்க ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் புடவை வாங்குறது ரொம்ப கம்மி.
ம்.
ஆனால் சீரியலுக்கெல்லாம் வாங்குகிற புடவை தான். வணக்கம்.
ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சியா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, ஒரு ஒரு பிரபலங்களோடையும் நீங்க வந்து ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும் போதும் உங்களோட மெமரிஸ்க்கு நீங்க டிராவல் பண்ணும்போது எங்களையும் கூட கூப்பிட்டு போனீங்க. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணதுக்கு இந்தியா கிளிட்ஸ் சார்பா ரொம்ப நன்றி. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.